வணக்கம் கடகாலன். அம்மாவுக்கு கடலுக்கு வரணும்னு ரொம்ப நாள் ஆசை. இங்கே கடல் அலை அதிகமாக இல்லை, அலை கம்மியாக இருக்குது, காற்றும் நார்மலாக இருக்குது. அதனால தான் இன்னைக்கு நானும் அப்பாவும் அம்மாவை கூப்பிட்டு வந்தோம் கடலுக்கு. சரி, சும்மா டிராவலிங் மாதிரி வராமல் பொம்மையும் போர்டு வச்சு இழுத்துட்டு வந்துருக்கோம். காட்டுப்போம். பொம்மையும் போர்டு வச்சு இழுத்துட்டு வந்திருக்கோம். மீன் ஏதாவது இருந்தா அந்த பொம்மை எல்லாம் போர்டு வந்து பிடிக்கும். மீனுக்கான முயற்சி தான் அது. சரி, அம்மாவை ரொம்ப நாள் ஆசைப்பட்டு கேட்டாங்க, கடலுக்கு போகணும்டா கடலுக்கு போகணுண்டான்னு. இது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சுது. அம்மா ஹாப்பி.
இவ்வளோ நேரம் போர்டையும் பொம்மையும் வச்சு இழுத்துட்டு வந்தோம். மீன் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. அப்பா இப்போ பண்ண சுற்றிட்டுருக்காரு. இதுதான் போர்டு. போர்டை தண்ணியில் விட்டு நம்ம இழுத்துட்டு போகும்போது போர்டு தண்ணி உள்ளே வரும். அதுக்கப்புறமா இப்போ அப்பா பண்ண சுற்றுறாரு. இந்த எட்ஜில் வந்து ஸ்பூனு, இந்த ஸ்பூனு தான் வந்து பெரிய மீனுக்கு சின்ன இரையாக தெரியும், சின்ன மீனாக தெரியும். இதை வந்து பிடிக்கும்.
அம்மாவுடைய ஆசை இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டது. அம்மா கடலுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப நாளாக அம்மா ஆசைப்பட்டாங்க கடலுக்கு வரணுன்ட்டு. என்னம்மா ஹாப்பியாம்மா? ஹாப்பியா? ஆ ஆ அம்மா ஹாப்பியாக இருக்காங்க. நைனாவும் பக்கத்தில் இருக்கா போல அப்பாவும். இதாச்சு நீ கூட ஹாய் சொல்லலாம். பாய் தான். இப்போ கரையிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் உள்ளே வந்திருக்கோம்.
இவ்வளோ நேரம் போர்டையும் பொம்மையும் வச்சு இழுத்துட்டு வந்தோம். எங்களுக்கு மீன் கிடைக்கல. இப்போ அடுத்ததாக ஒரு முயற்சி, பஞ்சு தூண்டிலை பயன்படுத்தி மீன் பிடிக்க போகிறோம். என்ன மீன் பிடிக்கிறோன்ட்டு பார்க்கலாம்.
அம்மா மீன் பத்தின்னு வராங்க. சீலா மீனாப்பா? என்ன மீன்? கோலாவா சீலாவா? கோலா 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 மீன். ஓ, நீ பத்தின அந்த மீன் கோலா மீன்மா?
Kadal Kadhalan சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.